வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான மறைக்கப்பட்ட ராமாயண கதையை பற்றி பேசப் போகிறோம். இது நம்மில் பலரும் இதுவரை கேள்விப்படாத ஒரு ரகசியம். எல்லோரும் ராமாயணத்தில் சீதாதேவியை பற்றி தெரிந்திருப்போம் இல்லையா? அவள் பூமாதேவியின் மகள், மண்ணில் பிறந்தவள், ஸ்ரீராமரின் அன்பு மனைவி. ஆனால் இதோ ஒரு ஆச்சரியமான உண்மை. சீதா ஒரு மறுபிறவி. ஆமாம், அவளுடைய முந்தைய பிறவியில் அவள் பெயர் வேதவதி. இந்த கதையை இப்போது நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். தயாரா? வேதவதி ஒரு இளம் பெண். அழகு, தூய்மை, பக்தி எல்லாம் ஒருங்கே அமைந்தவள். அவளுக்கு ஒரே ஒரு ஆசை, பகவான் விஷ்ணுவை தன் கணவராக அடைய வேண்டும். இந்த ஆசையுடன் அவள் காட்டில் தனியாக கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தாள். அவளுடைய தவத்தின் பலம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. தேவர்களே வியந்து பார்த்தார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு எதிர்பாராத நிகழ்வு நடந்தது. லங்கையின் அரசன் ராவணன் அந்த பகுதியில் வந்தான். அவன் பார்வை வேதவதியின் மீது பட்டது. அவளுடைய தெய்வீக அழகு, புனிதமான தோற்றம் இவையெல்லாம் ராவணனின் அகங்கார மனதை கவர்ந்தன. ஆனால் அவனுடைய எண்ணம் தூய்மையானதாக இல்லை. அவன் நேராக வேதவதியிடம் சென்று, நீ என் மனைவியாக வரவேண்டும் என்று கூறினான். ஆனால் வேதவதி அசைந்து கொடுக்கவில்லை. அவள் தெளிவாக, உறுதியாக பதில் சொன்னாள். ராவணா, நான் பகவான் விஷ்ணுவை மணக்க வேண்டும் என்று தவம் செய்கிறேன். என் மனம், உடல், ஆன்மா எல்லாம் அவருக்கு மட்டுமே உரியது. உன்னுடைய ஆசைக்கு நான் இடம் கொடுக்க முடியாது. இந்த பதிலைக் கேட்ட ராவணனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. அவனுடைய அகங்காரம் அவனை ஆட்டி படைத்தது. ஒரு பெண்ணின் மறுப்பை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மனதில் இருந்த அழுக்கால் அவன் வேதவதியை அவமானப்படுத்த முயன்றான். அவளை அவமதித்து அவளுடைய தவத்தை இழிவுபடுத்தினான். வேதவதிக்கு வேறு வழியில்லை. அவள் தன் தூய்மையைக் காக்க, தன் மானத்தைக் காக்க ஒரு கடினமான முடிவு எடுத்தாள். கண்ணீருடன் வேதவதி ஒரு தீக்குண்டத்தை உருவாக்கி அதில் இறங்கினாள். ஆனால் ஆச்சரியம், அந்த தீ அவளை எரிக்கவில்லை. அவளுடைய தூய்மையும் தவத்தின் பலமும் அந்த தீயை அவளைத் தொடவிடாமல் தடுத்தன. அப்போது வேதவதி ஒரு சக்தி வாய்ந்த சாபத்தை உச்சரித்தாள். ராவணா, உன்னுடைய இந்த அநீதிக்கு நீ பலன் அனுபவிப்பாய். நான் மறுபிறவி எடுப்பேன். அந்த பிறவியில் நான் உன்னுடைய அழிவுக்கு காரணமாக இருப்பேன். நண்பர்களே, இதுதான் கதையின் தொடக்கம். காலங்கள் கடந்தன. வேதவதியின் சாபம் பலிக்கும் நேரம் வந்தது. அவள் மறுபிறவி எடுத்தாள். இந்த முறை பூமாதேவியின் மகளாக, சீதையாக. சீதா மீண்டும் அதே அழகு, அதே தூய்மை, அதே இறைநம்பிக்கையுடன் பிறந்தாள். இந்த பிறவியில் அவள் தன் முந்தைய ஆசையை நிறைவேற்றினாள். அவள் ஸ்ரீராமரை மணந்தாள்.
யார் இந்த ஸ்ரீராமர்? ஆமாம், அவர் விஷ்ணுவின் அவதாரம். வேதவதியின் தவம் பலித்தது. ஆனால் கதை இங்கே முடியவில்லை. சீதையாகப் பிறந்த பிறகும் ராவணன் மீண்டும் அவளுடைய வாழ்க்கையில் வந்தான். இந்த முறை அவன் சீதையை கடத்திச் சென்றான். ஆனால் சீதையின் தூய்மையும் ராமரின் வீரமும் இறுதியில் ராவணனின் அழிவுக்கு வழிவகுத்தன. நண்பர்களே, இங்கே ஒரு அழகான இணைப்பு இருக்கிறது. வேதவதியாக இருந்தபோது தீயில் இறங்கியவள் சீதையாக இருக்கும்போது அக்னி பரிசோதனையில் தன் தூய்மையை நிரூபித்தாள். அந்த தீ அவளுடைய மறுபிறவியை உருவாக்கியது. அதே தீ பின்னர் அவளுடைய தூய்மையை உலகுக்கு வெளிப்படுத்தியது. சீதையின் இந்த கதை வேதவதியின் சாபத்தை நிறைவேற்றியது. ராவணனின் அகங்காரமும் அநீதியும் அவனுடைய அழிவுக்கு வழிவகுத்தன. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. ஒரு பெண்ணின் பொறுமை, சக்தி, இறை நம்பிக்கை இவை எப்போதும் வீணாகாது. கர்மம் தன் பாதையை தானே கண்டுபிடிக்கும். நண்பர்களே, இதுதான் சீதையின் மறைக்கப்பட்ட கதை. இதுவரை யாரும் முழுமையாக பகிராத ராமாயணத்தின் ஒரு அற்புதமான பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றொரு சுவாரஸ்யமான புராணக் கதையுடன் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.